ஓம் சக்தி. அன்னதானம் அன்னதானம் சித்தர்களுக்கு உவப்பு. அந்த அன்னதானம் தான் இந்த ஆதிபராசக்திக்கு உவப்பு. தருமத்தையும் ஆன்மாவையும் இணைக்க வேண்டும். இன்று நாட்டில் அமைதி கிடையாது. அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலைவிரித்து ஆடுகின்றன. வெடிகுண்டு, வெடி விபத்து, விமான விபத்து, பூகம்பம் என பேசும்போதே போக வேண்டியிருக்கிறது. தாய் தந்தை குழந்தை என்ற பாசத்தோடு வாழ்கிறீர்கள். எரிந்து சாம்பலாகும் போது எலும்புக்கூடு அழிவதில்லை. எண்ணங்களோடும் எண்ணிக்கையோடும் வாழ்வதை விட தர்மத்தையும் ஆன்மாவையும் நினைக்க வேண்டும். பிள்ளைகளை பற்றி கவலைப்படாமல் உண்மை உணர்வோடு ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டு தொண்டு செய்ய வேண்டும். பக்தியையும் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் அமைதிக்கு வழிவகுக்கும். செடி வளர்ந்து விட்டால் அதற்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்கத்தானே வேண்டும். ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டாய், அதை வளர்த்துத்தானே ஆக வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.